ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான ரவா லட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ரவா லட்டுக்கு தேவையான ரவையும் சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் அளவு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் ரொம்ப இனிப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அரை கப் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு கரெக்டான இனிப்பில் இருக்கும். இந்த சர்க்கரை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பவுடர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லட்டு செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம லட்டு செய்ய ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி நான் கடாய் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் முந்திரி சேர்க்குறேன். இது கொஞ்சம் நல்லா செவக்க நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்துடலாம். காஞ்ச திராட்சை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ திராட்சை முந்திரியெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச ரவையை இதில் சேர்த்துடலாம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரவை வந்து கருக விட்டுறாமல் ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகுற அளவுக்கு நம்ம வறுக்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு வந்து வாசனை வரும். இது வந்து வறுத்த ரவை தான். இது வறுத்த ரவையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி விட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டோம்னா உங்களுக்கு நல்லா வாசனை வரும். அப்போ நம்ம சர்க்கரையை பவுடர் பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்ல கமகமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் ரவையை நல்லா வறுத்து விட்டால் போதும். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துடலாம். நான் ஒரு கப் ரவைக்கு முக்கால் கப் அளவு நான் சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்கறதுனால உங்களுக்கு அடி பிடிக்கும். அதனால் நல்லா விட்டுறாமல் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நமக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. ஓரளவுக்கு வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவு மட்டும் நம்ம சூடான காய்ச்சின பால் சேர்க்க போகிறோம். நல்ல சூடான பாலை தான் நம்ம சேர்க்கணும். இப்போ இதை சேர்த்து விட்டுறலாம். அதிகமாக நம்ம சேர்க்க வேணாம், கால் கப் மட்டும் நம்ம சேர்த்தா போதும், கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர். இது வந்து நான் சர்க்கரையோட ஏலக்காய் சேர்த்து அடித்து வச்சுருக்கிறதுனால ஒயிட் கலரில் இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு லட்டு பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பதம் வந்துடும். பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கான பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம நெய் சேர்த்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கை நம்ம பிடிக்கிற அளவுக்கு நம்ம சூடு இருக்கும்போதே நம்ம லட்டை பிடிச்சிடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம லட்டை பிடிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம லட்டு பிடிச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம்.
இப்போ எல்லா லட்டுமே நம்ம பிடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பரான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரவா லட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ட்ரையாகலாம் இருக்காது. இது இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையும் கிடையாது. நம்ம பால் சேர்க்கறதுனால சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம சூடான பால் தான், அதுவும் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறோம். அதனால சீக்கிரத்தில் கெட்டு போகாது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.